Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு வடை செய்ய போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மற்றபடி உளுந்த மாவு ஊற வச்சு அரைச்சி நமக்கு அது வந்து கொஞ்சம் ப்ராசஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அது ஈஸியாக தான் இருக்கும், பட் கொஞ்சம் டைம் எடுக்கும்ல. அப்படி இல்லாமல் ஈஸியாக நம்ம வந்து அதோட டேஸ்ட்டாகவே நம்ம செய்யக்கூடியதான ஒரு வடை தான் நம்ம எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அவல். இந்த அவல் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்லேயே என்ன பண்ணிட்டேன்னா ஒரு கப்பு கரெக்டாக மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அவல் எடுத்து நல்லா 2 தடவை நல்லா கழுவிடுங்க. ஏன்னா அவலில் வந்து நிறைய டஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா வாட்டரில் நல்லா 2-3 தடவை கூட நீங்கள் நல்லா கழுவிட்டு அந்த எவ்வளோ அவல் இருக்கோ அதுக்கு ஒரு இன்ச் மேலே வரைக்கும் தண்ணி ஊற்றி இது வந்து ஒரு 20 நிமிஷம் ஆகிட்டு ஊற வச்சு. நீங்கள் இந்த அவல் எடுக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் வடைலாம் செய்யணும்னு சொன்னீங்கன்னா அந்த தட்டு அவல், அந்த ஃப்ளாட்டாக இருக்கும் பார்த்தீங்களா வெள்ளை கலரில், அந்த மாதிரி அவல் எடுத்துக்கோங்க. இது நான் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும் பார்த்தீங்களா அந்த அவல் எடுத்திருக்கேன். பட் நீங்கள் தின்னா இருக்க அவல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நல்லா ஊறிடும். உங்களுக்கு நமக்கு செய்கிறதுக்கு டைமே எடுக்காது. 10 நிமிஷத்தில் நீங்கள் வடை செஞ்சு முடிச்சலாம். இது கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் எடுக்கும், ஓகேங்களா. இப்போ நான் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷத்துக்கு முன்னால் அந்த மாதிரி தண்ணியில் தான் ஊற வச்சுருந்தேன். தண்ணி எல்லாமே இது சக் பண்ணி எடுத்துரும். இப்போ என்ன பண்ணேன்னா இங்கே பாருங்கள், உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா டைட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுங்க. அது வந்து நல்லா தண்ணியிலேயே ஊறி இருக்கிறதுனால ஈஸியாகவே நமக்கு இதாயிரும். இதே இது ஃப்ளாட்டாக உள்ள அவல்னு வச்சுக்கோங்க, உடனே அப்படி மாவு மாதிரி உங்களுக்கு வந்துடும். இல்லை உங்களுக்கு இது பண்ணுறது கஷ்டமாக இருந்தால் மிக்சியில் போட்டு ஒரு அப்படி ஒரு பல்ஸில் போட்டு ஒரு அடி அடிச்சு எடுத்துருங்க, ஓகேங்களா. இப்போ நான் வந்து எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. 20 நிமிஷம் நான் ஊற வச்சதுனால இதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்குது. நல்லா அப்படி போட்டு கை வச்சு நல்லா இருத்தி பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கையிலேயே இந்த மாதிரி அழுத்தி பிசையும் போதே உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு பாருங்கள், எப்படி வந்துட்டு இருந்து பாருங்கள் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி வந்துட்டு. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு பசைய முடியல அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா மிக்சியில் வந்து பல்ஸில் மட்டும் ஒரே ஒரு இது போட்டு சுற்றி எடுங்க, ரொம்பவே சூப்பராயிரும், ஓகேங்களா. இப்போ வந்து கையை கழுவிட்டு அடுத்த இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்பவுமே செய்ய போகிற மாதிரி தான். ஃபர்ஸ்ட்டில் வந்து எண்ணெய் பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். அதாவது கடாயை அடுப்பில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெயை ஊற்றி சிம்மில் வச்சுட்டு அப்புறமா இது கூட என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணுவோம் வடைக்கு, அதை தான் மிக்ஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா. ஏசப்பா ஸ்தோத்திரம். அவ்வளோதான் போதும். இப்போ இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு 2 பச்சை மிளகாய், பொடிசாக கட் பண்ண ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு அரை கப்பு தயிர், ஓகேங்களா, சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் வந்து கடலை மாவு, கூடவே 1/4 கப்பு அரிசி மாவு, ஒரு 1/4 கப்பு கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கோங்க அரிசி மாவு. கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பு. எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட வேண்டியதான். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன் எண்ணெய் இதாகிறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடையை எப்படி உருட்டி எடுப்போம் அதே மாதிரி தான் ஃபுல்லாக போட்டு கொஞ்சம் பெரிய பவுலாக போட்டு பிசைஞ்சிக்கோங்க. இது கரெக்டாக ஒரு கப்பு தான் நான் எடுத்திருக்கேன் அந்த அவல். அதுக்கு நிறையாவே வரும். வீட்டில் வந்து 4 பேருக்கு தாராளமாக போதுமான அளவுக்கு நமக்கு வடை வரும். ஸோ ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்கள்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த வடை வந்து எதுவாக இருந்தாலும் அவலில் செய்கிறது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் அவலில், எங்கள் வீடுகளெல்லாம் வந்து அவல் வந்து நாங்கள் மார்னிங் டிஃபனாகவே நாங்கள் எடுத்துக்குவோம். அவலை வந்து ஊற வச்சு தேங்காய் பூ போட்டு பழம் போட்டு கொடுப்பாங்க. அது வந்து கிராமத்து சைடில் இருந்தவங்க எல்லாருக்குமே நீங்கள் தெரியும். எத்தனை பேர் இந்த மாதிரி அவலை வந்து மார்னிங் டிஃபனாக நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. ஏன்னா பழம் கட்டாயமாக அது கூட வாழைப்பழம் சேர்த்துக்குவோம், தேங்காய் பூ போடுவோம், கொஞ்சம் சர்க்கரை போட்டு இந்த மாதிரி ஊற வச்சு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு செமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. நமக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டான மாவு வந்து எப்படி வந்துட்டு பாருங்கள், இப்படி உருட்டி நம்ம வடை போடுறது கரெக்டாக வந்துட்டா. இப்போ நல்லா கையை கழுவிட்டு திரும்ப வந்து வடையை தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டையாக உங்களுக்கு எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. இது வந்து நீங்கள் அவலில் செஞ்சதுனே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு மேலே வந்து கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக எந்த அளவுக்கு வேணுமோ வச்சுட்டு அதே மாதிரி தான் ரவுண்ட் போட்டு முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். ஒரு 4 இது மட்டும் போட்டு வச்சுட்டு அப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். எண்ணெயில் போட்டோன்னே திருப்பி போடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ஒரு 3 இதை மட்டும் முதல்ல போடுவோம். ஓகே, தட்டிட்டு நம்ம இப்போ போடலாம் எண்ணெயில். ஃபஸ்ட்டு இது போடலாமா? சிம்மில் தான் இருக்குது. அவ்வளோதான். 2 பக்கம் மாற்றி போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எடுங்க. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இது எண்ணெயும் உங்களுக்கு குடிக்காது, ஆனால் நல்ல ஒரு கிறிஸ்பியாக நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். பாருங்களேன், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது. அடுத்ததையும் நம்ம வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கோம். அடுத்தது உடனே நம்ம உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ரெண்டே ரெண்டு வடையை நான் சாப்பிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா ஒரு சைடு நல்லா ப்ரௌன் ஆகிட்டு இந்த மாதிரி ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் மாற்றி போடணும். நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் கையை வைக்க வேண்டாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு அப்படி பார்க்கும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குது. இப்போ கொஞ்ச நேரம் கிடக்கட்டும். அதுக்கு முன்னால் இப்போ நான் இன்னைக்கு கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரியோட ரேட் வந்து ஒன்லி 380 ருபீஸ் தான். சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக நல்ல வெளியில் நீங்கள் கட்டிட்டு போகிற மாதிரி சூப்பராக இருக்கும். நல்ல அதாவது காப்பர் ஜெரி பார்டரில் வந்திருக்கு. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். சாரியோட முந்தி பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு சாரியோட முந்தி வரும். சாரியில் மொத்தம் 6 கலர்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளுடைய வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியாதவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தெரியும். அந்த நம்பருக்கு வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இது 2 சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். நல்லா பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இனி அடுத்த பேட்ச் நம்ம போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துட்டு பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து கொஞ்சமாக தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். மீதி வந்து சூடாக செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பாதி மாவு நான் வச்சுட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னியும் இருக்குது, சாம்பார் நம்ம பண்ணியிருந்தோம் மதியானம் உள்ள சாம்பார் இருக்குது. ஸோ இந்த வடையை எடுத்துகிட்டு நம்ம வந்து சாப்பிட போகிறோம் பாருங்களேன். வடை எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் பாருங்க. அப்படி தொடும் போதே அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. இதில் சாம்பாரையும் சட்னியும் வச்சுட்டு நான் சமைச்சு சாப்பிடும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. அப்படியே உளுந்த வடையோட உளுந்த வடை தோத்துரும். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியதானே இந்த வடையை நீங்கள் செய்யுங்க. இது வந்து உளுந்த வடைக்கு டஃப் கொடுக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. நீங்கள் இதுக்கு வந்து எத்தனை வடை வச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த சாப்பிட்டுட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு நிதானமாக ஒரு காஃபியை குடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயமாக இது வந்து அவலில் செஞ்சிருக்க வடைன்னு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ரிலேட்டிவ்ஸோ யாரோ வந்திருந்தாங்கன்னா கூட டக்குன்னு 10 நிமிஷத்தில் நீங்கள் கடையிலலாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நம்ம வீட்லேயே ஹைஜீனிக்காக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.